ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு குருமா வச்சுருக்கோம். எல்லா காய்கறியும் போட்டு கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு சூப்பரான ஒரு குருமா வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், குருமா, இது சப்பாத்தி, பூரி, வெஜ் ரைஸு, நெய் சாதம் இப்படி எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சோங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சோன்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குருமா வைக்க போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை, சாதம், நெய் சாதம், வெஜிடபிள் ரைஸு, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரியான ஒரே இதாக நம்ம இந்த குருமா வைக்க போகிறோம். இந்த குருமா நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது எப்படி வைக்க போகிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையானதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவரு, இதில் வேறு உருளைக்கிழங்கு, வேறு என்னென்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்குது. இதுக்கு அரைக்கிறதுக்கு அடுத்தது ஒரு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு வேணுங்கிறதையும் அடுத்து என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேங்காவும் பொட்டுக்கல்லையும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வச்சா அதே இதில் நான் அப்படியே அரைச்சிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு குருமா வைக்க போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பொட்டுக்கடலை போட்டு அரைக்கிறதுனால குருமா நல்லா கெட்டியாகவே வரும். இப்போ இதில் அடுத்து வேறு என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு. நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருந்தா தனியாக இப்போ நம்ம வதக்கிறப்ப போட்டுக்கலாம். இல்லைன்னா இஞ்சி பூண்டு இதில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது எல்லாமே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த குருமா வைக்கிறதுக்கு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் அஞ்சு நிமிஷத்தில் இந்த குருமா ரெடியாகி முடிச்சிடும். இப்போ இதுவும் அரைச்சாச்சு. இது அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். பாருங்கள், குக்கர் வச்சு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு, கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். இதோட இலையும் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து நறுக்கியிருக்கேன். இது நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி மூணு தக்காளி சின்னதாக பழுத்ததாக நல்லா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்து போட்டிங்கன்னா இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா இதுலேயே வதங்கட்டும். இப்போ இது ரெண்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நம்ம உப்பு போட்டு வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கும். அப்புறம் தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போடாதவங்க தேங்காய் அரைக்கிறதோட அரைச்சிக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இதையும் நல்லா இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு. மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். போடுறப்ப இன்னும் கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். சிலருக்கு இந்த கறி குழம்பு வாசம் வேணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஏதாவது ஒன்று இந்த சமயத்தில் நீங்கள் போட்டு வதக்கிக்கலாம். நான் ஆனால் போடலை, வெறும் கரம் மசாலா மட்டும் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து இந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் இதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். நல்லா இதில் கலந்து விட்டுட்டு அடுத்தது காரத்துக்கு, காரம் வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போடல, ஏன்னா நம்ம குழம்பு தூள் தான் இதில் போட போகிறேன். நீங்கள் தனியாக மிளகாத்தூள் மல்லித்தூள் தனியாக போடுறவங்க நான் போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கலந்து போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அடுத்தது குழம்பு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சதில் மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் காரத்துக்கு எந்த அளவு தேவைன்னு நினைக்கிறீங்களோ போடுங்க. இந்த தூள் இல்லைன்னா நீங்கள் வெறும் தூள் போடுறதுனா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஜாரை தண்ணி கழுவி ஊற்றிடலாம். பாருங்கள், ஜார் எல்லாத்தையும் தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. ஆனால் குக்கரில் வைக்கிறப்ப எப்பொழுதும் கொஞ்சம் தம் தண்ணி வந்து கம்மியாக வைங்க. ஏன்னா அது குக்கரில் வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். இது பொட்டுக்கல்ல நம்ம போட்டு அரைக்க அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி பார்த்து விட்டுக்கிட்டு நீங்கள் திரும்ப விசில்லாம் விட்டு இறக்குறப்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சம் வெந்நீர் கொதிக்க வச்சு நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இதை மூடி போட்டு உங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கலாம். இப்போ நான் அதில் ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விடணுங்கிறது காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வெந்து ஸ்டீம் போனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஸ்டீம் போயிருச்சு.
சூப்பராக வந்திருக்கு. நல்லா பாருங்கள், கரெக்டாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெந்நீர் கொதிக்க வச்சு ஊற்றி உப்பெல்லாம் செக் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இது கரெக்டான பதத்தில் இருக்குது. நல்ல ஒரு வாசம் வருது. சூப்பரான ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாதம் வரைக்கும் போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு இட்லிக்கு சூப்பராக ஒரு குருமா வச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.